நேயர்களுக்கு வணக்கம். வணக்கண்ணே.
வணக்கம்.
தென்னிந்திய சினிமாலேயே தமிழ் திரையுலகம் அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் உண்டு எப்பவுமே. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சவுத் இந்தியன் சினிமாலேயே தமிழ் திரையுலகம் தான் ஒரு அடித்தளம். இங்கிருந்து போய் உருவானவங்க இதில் தான் மற்ற மாநில மொழி எல்லாம்.
தெலுங்கு, மலையாளம், கன்னடம்.
ஏற்கனவே அந்த மொழிகளில் ஃபுல்லாக வந்து இந்த போதை பழக்கம் நடிகர்கள் யூஸ் பண்ணாங்க, நடிகர்கள் விற்பனை செஞ்சாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பூதாகரமாகி மலையாள இண்டஸ்ட்ரியிலேயே வந்து இன்னைக்கு மோகன்லால் அந்த சங்க பதவியிலேருந்து வெளில வந்ததுக்கு காரணமே தான். இதில் திலீப் ஜெயில தண்டனையில அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. ஃபேமிலி பிரச்சனை, பட் போதையும் கலந்தது தான் அது. அப்புறம் ரஜினி படத்தில் நடித்த வில்லன் நடிகரை போதையில மாட்டி இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். இதே மாதிரி தெலுங்குலையும் நடந்தது, கன்னடத்துலையும் நடந்தது. தமிழ்ல கடந்த வாரம் ஃபுல்லாக அதுதான் மிகப்பெரிய ஒரு டாப்பிக்காக இருந்துச்சு. இப்போ நேற்று கூட நீதிமன்றத்தில் கிருஷ்ணாவுக்கும் ஸ்ரீகாந்துக்கும் ஜாமீன் ரத்தாயிருக்கு. ஏன்னா இவங்களுடைய குற்ற சம்பவங்கள் அனைத்தும் ப்ரூவ் பண்ணதுனால இப்போ ஜாமீன் கொடுக்க வேணாம், இன்னும் விசாரிங்கன்றாங்க. இதனுடைய நெட்வொர்க்கும் வளர்ந்துக்கிட்டே போகுது. இதுக்கடையில தமிழ்நாடு அரசோட துணை முதலமைச்சர் சினிமா துறையை ஸ்பெஷலாக கவனிக்கிறதுனால இது சம்பந்தமான விசாரணைகள் வந்து ஸ்மூத்தாக போக பேர்களை யாரு பேரையும் வெளியிட வேணாம், இண்டஸ்ட்ரிக்கு கெட்ட பேர் ஆகும் அப்படின்ற மாதிரி அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. அதனால இப்போ வந்து சைலண்டாக விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஆனால் எதுவும் அந்த எதுவும் தொய்வாகலை. இப்போ அந்த மேட்ரு புஸ்வானமானதுனால இங்க செயல்படுற அந்த யூடியூபர்கள் வந்து எதுவும் தீனி கிடைக்காம இருக்கிற மாதிரி நேற்று வந்து பாத்தீங்கன்னா நடிகை நயன்தாராவும் அவருடைய கணவர் இரண்டு குழந்தைங்களும் அறுபடை வீடுகளில் உண்டான பழனி மலையில போய் குழந்தைங்க குடும்பத்தோட போய் சாமி கும்பிட்டுருந்தாங்க. அவங்க ஏன் அங்கே போனாங்கன்னா பொள்ளாச்சியில வந்து படப்பிடிப்புல இருக்காங்க. அதனால அவங்க சரி சாமி போய் கும்பிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க. இந்த சந்தோஷமான நியூஸ் பெருசா பரவுறதுக்குள்ள இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு கும்பல் நயன்தாரா விக்னேஷ் சிவன் டைவர்ஸ், குடும்பம் பிரிய போகுது, இந்தந்த பிரச்சனை அப்படின்னு இது வரைக்கும் அவங்களுக்கே தெரியாம இவங்களே அவங்க குடும்பத்துக்குள்ள, அதாவது எப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள போய் இவங்க கேமரா எடுத்து பார்த்தது மாதிரி நம்புறது மாதிரி பேசுறது, பதிவுகள் போடுறது. இதை வந்து காவல்துறையும் இது வரைக்கும் இதை கண்டுக்கிறலையா, இல்லை இவங்க புகார் கொடுக்காதனால அவங்க வந்து இதுல தலையிடலையா என்னன்றது, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கலைஞர் கருணாநிதியை பற்றி அடிக்கடி சொல்லுவோம். எந்த மதத்தில் வந்து பன்னெண்டு கிரகம் தான் இருக்கு. இந்த பன்னெண்டு கிரகத்தையும் தாண்டி பதிமூணாவது கிரகத்தையும் சந்திச்சவர் கலைஞர். அதனால இனிமேல் அவருக்கு அவரை பற்றி என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் ஒன்றும் ஆகப்போறதில்லைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு அரசியல்வாதியாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், இவங்களை பற்றி நல்லதோ கெட்டதோ ஏதாவது ஒரு செய்தி மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்கு.
கெட்டது வந்தால் பின்னாடி மறந்துக்கலாம், நல்லது வந்தால் சத்தமெல்லாம் போயிடலாம். இது சைக்காலஜிக்கல். நயன்தாராவை பற்றி வந்திருக்கக்கூடிய பேட்டர்ங்கிறது வந்து கலைஞர் மாதிரி தான். நம்ம காதல், திருமணம், பஞ்சாயத்து, சர்ச்சை எல்லாத்தையும் கடந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ளேயே நீங்கள் ஒரு எழுபது வயசுக்குரிய எல்லா பிரச்சனையும் சந்திச்ச கேரக்டர் தான் நயன்தாரா. சிலம்பரசன்ல இருந்து ஆரம்பிச்சு பிரபுதேவா இப்படி எல்லாருமே அந்த அம்மாவை அந்த அம்மாவுடைய வருமானத்தை சக்கையா உருக்கி எடுத்துட்டு போன ஆட்கள். கடைசியா வந்து எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரமா வந்து செட்டானவர் தான் விக்னேஸ்வரன். ரெண்டு குழந்தையும் பத்தாச்சு. இதுக்கு மேல உங்களுக்கு டைவர்ஸுங்கிறது ஒன்று வந்தான்னா வராமல் போனான்னா இது வந்து யூடியூபர்கள் கலக்கி விட்டதா எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இப்போ வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு செட்டை இருக்கும், ஆதரவாக ஒரு செட்டை இருக்கும். இப்போ நயன்தாராவை பற்றி நீண்ட காலமாக உங்களுக்கு எந்த ஒரு செய்தியுமே மீடியாவில் இல்லை.
ம்.
இப்போ ரஜினிகாந்தே நீங்கள் ஒரு பத்து ஒரு வாரத்துக்கு அவரை பற்றி எந்த செய்தி சோசியல் மீடியாவில் இல்லைன்னா ரஜினி அந்த மக்கள் மறந்துடுவாங்க.
ம்.
அது மாதிரிதான் இப்போ நயன்தாரா. அந்த மாதிரி ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும். அதாவது எனக்கு விக்னேஸ்வரனுக்கும் நல்ல உறவு இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் போயிட்டு இருக்கு. இந்த யூடியூபர்களை கிளப்பி விட்டோம்னா ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சுன்னா அது பாட்டுக்கு அங்கே குழச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த யூடியூப்பை போட்டுட்டு இருக்கோம்.
ம்.
பக்கத்திலேயே வழக்கு பிடிச்ச மாதிரி தான் இப்போ யூடியூபர் பூரா பேசுறது.
ம்.
இப்போ நயன்தாராவுக்கு ஒரு மார்க்கெட்டிங் தேவைப்படுது அவங்க நடிக்கிற படம். அப்போ இப்போ நயன்தாராவை பற்றி நீங்கள் புதுசாக எதையுமே சொல்ல முடியாது.
ம்.
விக்னேஷ் சிவன் நயன்தாரா டைவர்ஸ்னா தீ பிடிச்சிக்கிறோம். ஏன்னா நீங்கள் மடப்புரம் காளி கோயில் பிரச்சனை ஒரு வாரம் ஓடி முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து இதுக்கு இடையில வந்து மாட்டிக்கிட்டவர் தான் தமிழக வெற்றி கழகம் பொதுக்குழு. அது ஒண்ணுமே இல்லாமல் புஷ்வானம் ஆகி போச்சு. இப்போ யூடியூபர்களுக்கு இப்போ அவங்கள வந்து வெறுவாயில பண்றதுக்கு ஏதாவது ஒன்று வேணும். தூக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, அறுபடை முருகன் கோயில் நீங்கள் சொன்ன மாதிரி பழனி போயிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் டைவர்ஸ்னா ஒரு பெரிய பரபரப்பாக கிரியேட் ஆகும் அப்படிங்கிறத அவங்க சைடில் இருந்தா பிரச்சனை கிளப்புங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை இவங்களும் ஏதாவது ஒன்று ட்ரெண்ட் வேணும்ல அப்படிங்கிற பொள்ளாச்சியில் ஷூட்டிங்கில் இருக்கிற ஏதாவது ஒரு தீயை வச்சு போட்டோம்னாக்க பத்திக்கிறோங்கிறத.
ம்.
இனிமேல் நயன்தாரா விக்னேஸ்வரன் டைவர்ஸ் ஆனால் என்ன ஆகலை என்ன, விக்னேஸ்வரனும் லைஃப் செட்டில்டு, நயன்தாராவும் செட்டில்டு, ரெண்டு பசங்க. இதை விட்டுட்டு இவங்க எப்படி டைவர்ஸ் பண்ணுவாங்க? குறைந்தபட்சம் ஒரு லாஜிக் ஒன்று இருக்கு. இது திட்டமிட்டு ஒன்றும் நயன்தாராவுக்கு எதிராகவோ அல்லது நயன்தாராவுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்காகவோ கலப்பப்படக்கூடிய ஒரு வதந்தி தான்.
இல்ல, இது எந்த ஒரு தம்பதியருமே நாங்க பிரிய போறோம் அப்படின்றத வந்து அவங்களே சொல்லி போறதுன்னு சொல்ல மாட்டாங்க.
அதாவது இது வந்து அவங்க சொல்லி போட சொன்னதை இப்ப நான் சொல்லலை. இப்போ ஒரு கட்டமைக்க பண்ணணும், ஒரு பரபரப்பான ஒரு செய்தி இப்போ யூடியூபர்களுக்கு வேணும்.
இல்ல, ஏன் நான் இதை வந்து ஒரு இதாவே கேட்கிறேன்னா, நேற்று தான் போயிட்டு தன்னுடைய நலனும் தன்னுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட போய் தரிசனம் வாங்கிட்டு வர்றாங்க.
அதாவது உயிரோட கும்பிட்டு விழுந்தாருன்னு வேற ஒரு டைட்டில் அடிச்சாங்க நம்ம யூடியூபர்கள்.
ம்.
அதாவது ஆறு அறிவு உள்ளவன் தான் யூடியூப் நடத்துவாங்க. இங்க ஆறு அறிவே இல்லாம அஞ்சு அறிவுல கோயிலுக்கு போறது போல உயிரோட இருந்தா கோயிலுக்கு போக முடியாது. உயிரோடு இருந்த சிவன் கண்டால் போட்டாரு இது தலைப்பு வைக்கிறதுக்கு.
உயிர் இல்லைன்னா அது வந்து வேற இல்ல. ம்.
உயிரே இல்லைன்னா நீ எதுக்கு மலைக்கு போக முடியும்?
ம். ம்.
இப்படியெல்லாம் தலைப்பு வச்சு தன்னோட வியூவர்ஸ்களை கூட்டிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய விஷயம் தான். போதைப் பொருள் விஷயம் பேசணும்னாக்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ரஜினிகாந்த், கமலஹாசன் இந்த ரெண்டு பேரையும் தவிர்த்து நீங்க தமிழ் சினிமாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வியாபாரம் இருக்கக்கூடிய நடிகர்கள் என பேர் சொன்ன சிக்கலாகி போயிடும். ரஜினிகாந்த், கமலஹாசன். அதுக்கடுத்து கீழே இறங்குனீங்கன்னா நடிகருடைய வாய்ஸ்ல இருந்து சம்பந்தப்பட்ட நடிகர்கள் வரைக்கும், இளம் நடிகர்கள் வரைக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நாளைக்கு இந்த காலராவுக்கு தடுப்பூசி போடுற மாதிரி எல்லாரும் வாங்கப்பாங்க, நீங்க பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணீங்கன்னா போதை மருந்து பயன்படுத்தாத நடிகர்கள் என்பது ஒரு ஆள் கூட கிடையாது. சென்னையில பயன்படுத்துகிற ஆளுக்கு போதை மருந்து பயன்படுத்துறதுக்காகவே மும்பைக்கு போயிட்டு வர ஆட்கள் இருக்கு. ஸோ இது எல்லாமே காவல்துறைக்கு தெரியாம இல்லை. என்னைக்கு தேர்தல் வரப்போகுது, முதலமைச்சர் குடும்பம் சினிமாவுக்குள்ள தெரிஞ்சே தெரியாம ரொம்ப நெருக்கமா இருக்கு. இந்த நேரத்துல இந்த பிரச்சனையை கலப்புனா கேரளா மாதிரியே கர்நாடகா மாதிரியே ஹிந்தி மாதிரியே அது பெரிய இஷ்யூவா மாறிடும். அப்படிங்கிறதுனால நம்மளே இது மல்லாக்கப்படுத்திக்கிட்டு எச்சிய தப்பக்கூடாது. தமிழ்நாடு அரசாங்கம் சைலண்டா விசாரிக்க சொல்லிடு. இதுதான் உண்மை.
இப்ப இந்த மாதிரி வதந்தியில கிடக்கிற யூடியூப் பொருளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த யூடியூபர்கள் அதாவது பிரிட்டன்ல ஒரு கலாச்சாரம் இருக்கு, பாப்பரசி போட்டோகிராஃபர்னு ஒரு குரூப் இருக்காங்க.
கேமராவை கையில வச்சுக்கிட்டே இருப்பான். எங்கேயாவது நமக்கு
ஏதாவது கிடைச்சிடாரா?
கிடைக்கிற அப்படிப்பட்ட கலாச்சாரம் தான் எங்க யூடியூபர்கள்ட்ட. ஏன்னா அந்த குவார்டர் போட்டவனுக்கு போடாம இருந்தா கை நடிக்குங்க. இன்னைக்கு யார் வீட்டுல வந்து உழைய வைக்கும், யார் வீட்டுல எதையாவது ஒண்ணு பண்ணலாம். இதுதான் இங்க யூடியூபர்களுடைய கலாச்சாரம். பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க, லூசு மாதிரியே வீடியோ போடுறா அப்படின்னு.
ம்
இதுதான் யூடியூப்புக்கான ட்ரெண்ட். இன்னைக்கு யூடியூப்னுடைய அதனுடைய பிரைட்டா வந்தது அப்படியே மங்கிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இது ஒரு கட்டத்துக்கு மேல மாறத்தான் செய்யும். யூடியூப்ல வர்றது எல்லாமே. நேற்று நீங்க பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு போட்டோ ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அண்ணாமலையும் நிகிதாவும் சந்திச்ச மாதிரியான ஒரு போட்டோ. இந்த போட்டோவை ஷேர் பண்ணதில் அரசியல்வாதியில இருந்து திமுக ஐடி விங்ல இருந்து முன்னாள் எம்எல்ஏ பீமாரா வரைக்கும் எல்லாருமே போட்டாங்க. ஆனால் ஒரு நீங்க ஒரு விஷயத்தை அதாவது முந்திலா சொல்லுவாங்க, சன் டிவியில் வந்து ஒரு செய்தி வந்துருச்சுன்னா அது உண்மையாகி போயிடும்.
ஆமா,
இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் யாராவது ஒருத்தன் ஒரு ஃபோட்டோவை போட்டாங்க, கட்ட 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 அது உண்மையா பொய்யான்னு பார்க்கறது இல்லை. அப்படித்தான் எனக்கு முன்னாள் எம்எல்ஏ பீமாராவை ஷேர் பண்ணியிருந்தார். அப்புறம் திருப்பி அதை டெலிட் பண்ணிட்டார். அந்த அம்மாவே வந்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜகவுடைய தலைவர் ரஜினி வந்து அண்ணாமலையை சந்தித்த போட்டவர், நிகிதா தூக்கி போட்டவர். அந்த அம்மாவே திருப்பி மீடியாவுக்கு வந்து இல்லை அது நான் தான், நிகிதா இல்லை, தப்பா ப்ரொமோட் பண்றாங்கன்னு சொன்னதுக்கு பின்னாடி தான் எல்லா ஃபேஸ்புக்லையும் அதை வந்து தூக்குனாங்க. அது மாதிரிதான் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ட்ரெண்டுக்கு இன்னைக்கு நயன்தாரா விக்னேஸ்வரன் டைவர்ஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அது பன்னெண்டு கரகத்தையும் கடந்த ஒரு கேரக்டர். இனிமேல் நீங்க டைவர்ஸ்ன்னு சொன்னாலும் சரி, இல்லை சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னாலும் அந்த மாதிரி ஒன்றும் பாதிக்கப்பட போறதில்லை.
ஏதோ போட்டா போட்டு பொழப்பு நடத்திட்டு போங்க.
போட்டா போட்டு போலாம். நயன்தாரா பத்தி பேசினாக்கா எனக்கு விமர்சனம் இருந்ததுக்காக வேண்டி. இது என்னன்னாக்க பேர் ரகுமான ஒரு சாங் எடுத்தார். பொய்யான செய்தியை போட்டால் இமீடியட்டா தூக்கு, இல்லைன்னா கேஸ் போடுவோம். அதுக்கு பின்னாடி ஏஆர் ரகுமான பற்றி தப்பும் தவறுமா வரல. அது மாதிரி
இல்ல அதே மாதிரி எல்லா நடிகர்களும் முன் வந்து நோட்டீஸ் அனுப்ப வேண்டியதானே, என்னை பத்தி நீ பேசுனீங்கன்னா உன் மேல கேஸ் போடுவேன்டா அப்படின்னு.
இல்லை நோட்டீஸ் அனுப்புனா இல்லை. அது என்னன்னா என்னை வச்சு குழப்பம் நடத்துறேன், போச்சுப்போ.
காய்ச்ச மரத்துல கல்லடி படத்தான் செய்யும். அதை பத்தி ஏன்னா இப்ப நயன்தாரா வந்து இன்னாரோட தொடர்பா இருக்காங்க, இல்லை விக்னேஸ்வரன் வந்து அது என்ன சொன்னாலும் எடுபடாது. நயன்தாராவுக்கு விக்னேஸ்வரன் இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டா இருக்கிற வரைக்கும் நீங்க என்ன சொன்னாலே இது நடக்க போறது இல்லைங்கிறதுனால அதை கண்டுக்கிறாம லூசில் விட்டு போயிட்டே இருக்காங்க. இதுதான் நடக்குது.
ஓகே, சந்தோஷம் உங்களுடைய கருத்துக்களை பயன்படுத்துறது.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.